ஏன யார் தேடுறீங்க?
இந்த நாட்டின் கவலை இல்லாத மனுஷங்களை.
ஓஹோ, டாடா பிர்லா மாதிரி இருக்க பெரிய பெரிய பணக்காரங்களவா?
அவனை போய் புடுற.
அண்ணே, அது பைத்தியம்ண்ணே.
பைத்தியத்தோட சேவை தான் நமக்கு தேவை, போய் புடி.
அவன் கொக்கு பிடிப்பான், குருவி பிடிப்பான், நண்டு பிடிப்பான். சில பேர் வெட்டக்கோழியா பார்த்து பிடிப்பாங்க. நீங்க என்னடா பைத்தியத்தை போய் பிடிக்க சொல்றீங்களே?
புடிக்கிறாங்க புடிக்கிறாங்கடோ, பைத்தியங்களை புடிக்கிறாங்கடோ, புடிக்கிறாங்க புடிக்கிறாங்கடோ, பைத்தியங்களை புடிக்கிறாங்கடோ. பட்டணத்துல நாய் புடிப்பான், எலி புடிப்பான், ஓட்டு போட ஆடையெல்லாம் வீட்டை தேடி இவங்க நாய பிடிக்கவில்லை, எலிய பிடிக்கவில்லை, காக்கா பிடிக்கவில்லை, கச்சிதமா பைத்தியங்களை பிடிக்கிறாங்க பிடிக்கிறாங்கடோ, பைத்தியங்களை பிடிக்கிறாங்கடோ, பிடிக்கிறாங்க பிடிக்கிறாங்கடோ, பைத்தியங்களை பிடிக்கிறாங்கடோ.
டேய், ஆளை அப்படியே மாத்தி கொண்டா நம்மளே பார்த்தாலும் நம்ப கூடாது.
அண்ணே, நாங்க ரெடி.
இத பார்த்தா நவாப் நாற்காலி மாதிரி இருக்கா?
நவாப்பே யாரும் பார்த்தது இல்ல. இதுல நாக்காளி எங்க கண்டுபிடிக்க போறாங்க? முதல்ல இவங்களை தயார் பண்ணுங்க.
எல்லாரும் நான் சொல்ற மாதிரி கேட்கணும். முதல்ல நான் சொல்றதை நீங்க எல்லாம் கேளுங்க. கேட்டீங்கன்னா கடைசியில தான் பிஸ்கெட் கொடுப்பேன். நான் 1000 சொன்னா நீ எவ்வளவு சொல்லணும்?
நாங்க சைபர்னு தான் சொல்லுவோம்.
2000 சொல்லணும். சொல்லு.
2000.
நீ என்ன சொல்லணும்?
1000ன்னு சொல்லுவேன்.
நீ 4000 சொல்லணும்.
4000.
நீ என்ன சொல்லணும்?
6000.
அறிவாளி, உனக்கு 2 பிஸ்கெட். நீ என்ன சொல்லணும்?
8000.
நீ என்ன சொல்லணும்?
10,000.
Stop it. Correct. நான் ஸ்டாப் இட்னு சொன்னா நீங்க நிறுத்திடணும். மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுங்க.
2000. 4000. 6000. 8000. 10,000. 12,000.
14,000.
16,000.
20,000.
22,000. மறந்துட்டேன்.
நீ எங்க நின்னு இருக்கணும். Very good.
சிங்கம் உட்கார்ந்து சேரா?
மைசூர் சிங்கம் ஹைதர் அலி மகாராஜா உட்கார்ந்து சேருங்க. இது நான் என்ன பொய்யா சொல்றேன்?
உண்மையாவா?
அதோ உட்கார்ந்துருக்காரு பாருங்க, ஹைதர் அலிக்கு பேரனுக்கு பேரனுக்கு பேரன் ஜலாலுதீன் பாதுஷா. அவருக்கு பணம் கொஞ்சம் முட, வீட்டுல ரேஷன் பிரச்சனை, அதனாலதான் ஏலத்துக்கு வந்திருக்கு.
இதெல்லாம் எவையா ஏலத்துல வாங்குவான்?
எவன் வாங்குவானா? இது இங்க வந்திருக்குன்னு தெரிஞ்சாலே போதும். அவன் அட அங்க பாருங்க, சாத்தூர் சமஸ்தானா? அடடே, அரைக்காப்பட்டி ஜமீன்தாரு. ஆவாவோ சேக்கு வாங்க. கீழக்கிற பாயி பஞ்சாப் சிங்கு. இப்ப விட்டு பாருங்க ஏலத்தை.
இரியா, அவசரப்படாத. இது ஒரிஜினலா டூப்ளிகேட்டான்னு பார்க்க வேண்டாமா? அம்மா கிளாரா,
எங்கடா போற?
சேரை செக் பண்ணிட்டு செட்டப் நகலையும் தெரிஞ்சது நம்ம தோலை உரிச்சு விடுவாங்க.
செக் பண்ணாதானே. இங்க கவனி.
இதை செக் பண்ணுமா.
Yes sir.
என்ன துணிகிற சத்தம் கேக்கு?
என்னம்மா செக் பண்ணி பாத்துட்டியா?
செக் பண்ணிட்ட பழகாலத்து சேர் தான் சார்.
ரூபாய் 1000. 2000,
4000,
6000,
8000. பிம்பிளிக்கு பிள்ளாபி.
பிம்பிளிக்கு
பஞ்சாப் மொழியில 10,000 அர்த்தம்.
12,000.
Stop it. என்ன விளையாடுறீங்களா மேன்? நீங்க எப்ப ஏழாம் விட்டு முடியுது, நான் எப்ப டெல்லி போறது? பிளைட் டைம் ஆச்சு மேன்.
புரியாத ஆளா இருக்கியே, ஏதாவது ஒருத்தர் வெட்டி விடியா. வந்திருக்கிற பார்ட்டியை பார்த்தா பயங்கர விலை போகும் போல் இருக்கு.
எவ்வளவு கொடுக்கலாம் அப்படின்னா?
ஒரு 12,000 கொடுங்க. தமிழ்ல 10,000 சொல்லுவாங்க. பணிஞ்சு வாங்க.
சலாம் அலைக்கும்.
How much?
12,000, 10,000 ரூபா.
எங்க பரம்பரை சொத்தே 10,000 ரூபாய் விற்கிறது ரொம்ப பிச்சைக்காரத்தனம். இருந்தாலும் எங்க தாத்தா பாலிசிக்காக பேரம் பேசாம வாங்குறேன். அதே அவன்கிட்ட கொடு.
நீங்க ஏலத்தை நடத்துங்க, அப்புறம் தெரியும். சலாலுதீன் பாதுஷா, சலாலுதீன் பாதுஷா.
வாழ்க்கை வாழ்க.
ரூபாய் 1000,
2000, 4000,
6000,
8000. பிம்பிளிக்கு பிள்ளாபி.
12,000,
14,000.
16,000, 18,000, 20,000.
20,000. ஒரு தரம், ரெண்டு தரம், மூணு தரம். பணம் கொடுங்க. மாமா பிஸ்கோத்தா. என்னங்கடா விளையாடுறீங்களா? என்னையா இது 1000ன்னு ஆரம்பிச்சேன்.
2000, 4000.
ஐய பைத்தியங்க. ஏய் பிடிக்கிறாங்க.